பெற்ற தமிழ் அன்பர்கள், தமிழ் அறிஞர்கள் இவர்களையெல்லாம் மறவாது நினைவு கூர்ந்து சொல்லி சொல்லி மகிழ்ந்த நூலாசிரியர் அவர்களுக்கு இந்த அவை மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அன்புக்குரிய பெருமக்களே, சிறந்த தலைவர், சிறந்த செயலாளர், தமிழ் இல தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய மிக நீண்ட வளர்ச்சி, அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிற சிறந்த வளர்ச்சி, அவர்களையும் அன்போடு இணைந்து இந்த அவையின் சார்பில் தலைவர் அவர்களையும் செயலாளர் அவர்களுக்கும் பொருளாளர்களுக்கும் நன்றியினையும் நண்பர் சோதிநாதன் அவர்களுக்கும் நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அன்புக்குரிய பெருமக்களே, நிறைவாக நன்றி உரை வழங்குவதற்காக திரு கணேசன் அவர்கள். இணைச் செயலாளர் செங்குட்டுவன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. புலவர் சோதிநாதன் அவர்கள் இணை செயலாளர் செங்குட்டுவன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். ஜோதிநாதன், இதுக்குன்னே அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கீங்க. சொல்ல போறார். வாங்க கணேசன் ஐயா, நன்றி சொல்லுங்க. செயலாளர் திராவிடமணி அவர்களுக்கு தமிழமுதம் ஐயாசாமி அவர்கள் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். நன்றிங்க.
தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாம் கூட்டத்தொடர் நூல் வெளியீட்டு விழாவாக நடந்தேறியிருக்கிறது. நூல் அறம் பொருள் வள்ளுவம் கவிதை நூல். ஆசிரியர் பாவலர் பூவரசி மறைமலை அவர்கள். விழா தலைமை புலவர் பூ ஆ ரவீந்திரன் அவர்கள். நிறுவனர் புலம் இலக்கிய பேரவை கோவை அவர்கள். அன்னார்
துணைத் தலைவர், தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் துணைத் தலைவர் புலவர் ஜோதிநாதன் அவர்களுக்கு திரு கணேசன் அவர்கள் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
விழா தலைமை ஏற்ற புலவர் கு ரவீந்திரன், நிறுவனர் புலம் இலக்கிய பலகை கோவை அவர்கள் அவர்கள் தம்முடைய உரையிலே உலகின் சிறந்த நூல்களை பட்டியலிட்டார்கள். தமிழில் சிறந்த நூல்களை பட்டியலிட்டு பரிமேல் அழகர் உரை சிறந்த உரைநூல் என்று கூறி அதற்கு அடுத்த நிலையிலே நம்முடைய நூலாசிரியர் மறைமலையாரின் எண் சீர்திருத்த நூல் அடுத்த வரிசையிலே இடம்பெறுகிறது என்று நூலின் சிறப்பை வியந்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்கள். அன்னார் அவர்களுக்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் வெளியிடுவதற்காக வந்தவர் மருத்துவர் கோவை அவர்கள், விஜய் சண்முகம் ஐயா அவர்கள் இருவருக்கும் எனது நன்றியினை உரித்தாக்குகிறேன். அந்த நூல்களை பெற்றுக்கொண்டவர்கள் மருத்துவர் சுப்பிரமணியம் அவர்கள், நிறுவனர் கம்பன் கலைக்கூடம் சவரிபாளையம், முனிவர் அகிலமணி ஸ்ரீவித்யா சித்திரக்கவி வித்தகர், பாவலர் மா கதிரொளி புதிய மலர்கள் இதழாசிரியர், சேகர் அண்ணாதுரை வழக்குரைஞர், தமிழமுதம் தி ஐயாசாமி கவிதாசு கல்வி அறக்கட்டளை ஆகிய பெருமக்களுக்கு எங்களது நன்றியினை உரித்தாக்குகிறோம். வாழ்த்துரை வழங்கிய பெருமகனார் புலவர் ஆ சாமியப்பன் ஐயா அவர்களுக்கும் முனைவர் வே குழந்தைசாமி ஐயா அவர்களுக்கும் நன்றிகளை பாராட்டுகிறோம். முன்னிலை வகித்த பெருமக்களுக்கும் நன்றி, பேரவை பொறுப்பாளர்களுக்கும் நன்றி. தலைவர் பொன்முடி சுப்பையா அவர்கள் வள்ளுவம் பற்றி நூல் நுவலுரை வழங்கினார்கள். ஸ்வீட் டு the heart என்று திருக்குறளை குறிப்பிட்டார்கள். எண் சீர் விருத்தம் காதலுக்கும் சிறந்தது என்ற கருத்தை கூறினார்கள். அன்னார் உரை சிறப்பாக அமைந்தது. அன்னார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். செயலர் திரு திராவிடமணி ஐயா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்கள். அன்னார் அவர்களுக்கு நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய பொறிஞர் திரு தமிழரசன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நூல் நுவலுரை அறம் பற்றி உரையாற்றியவர் முனைவர் நா சுதா அம்மையார் அவர்கள், அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகம் அம்மையார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். பொருள் பற்றி உரையாற்றியவர் புலவர் காசா அப்பாவு அவர்கள், தலைவர் தமிழ் காப்பு கூட்டு இயக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற திருக்குறளை சொல்லி ஒன்பது எழுத்தினுடைய மகத்துவத்தை பாடலாக பாடி காட்டினார்கள். அன்னார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம். அன்னாருடைய தமிழ் காப்பு கூட்ட இயக்கம் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோவை மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்க கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களுக்கும் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்ற மனுவை சமர்ப்பித்திருக்கிறார்கள்.
மணக்கவரும் தென்றலிலே குளிராயில்லை, துவப்பில் நிழலாயில்லை, தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று பாவேந்தர் வருந்தினாரே, அந்த கவலை கோவை மாநகரில் உள்ள அனைத்து வர்த்தக நிறுவனங்களும் அனைத்து நிறுவனங்களும் தமிழில் பெயர் பலகை வைக்க அன்னார் அவர்களினுடைய அமைப்பு அதற்கு மனு கொடுத்து போராடி வருகிறது என்பதை இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பாராட்டுரை வழங்கிய பொறிஞர் இ தமிழரசன் அவர்களுக்கும் இராசோ ராமசாமி, முகில் தினகரன், கோவை கிருட்டினா, அகவை முதிர்ந்த தமிழறிஞர் தர்மலிங்கம் ஐயா, சூலூர் வள்ளுவராசன் ஆகியவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி பாராட்டுகிறேன். தர்மலிங்கம் ஐயா அவர்கள் இருப்பாய் தமிழா நெருப்பாய், இதுவரை இருந்தது போதும் செருப்பாய் என்ற அடிகளை முத்தாய்ப்பாக கூறி உரையாற்றியதை நான் நினைவிலே இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன். வாழ்த்துப்பா பாடிய குமரேசன் சிவனடியார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். பதிப்புரை வழங்கிய செம்மல் இளங்கோவன் அவர்கள் தமிழ் மணி ஐயா அவர்களுடைய புதல்வர், அன்னார் அவர்களுடைய உரை சிறப்பாக இருந்தது, நூலும் சிறப்பாக இருக்கிறது. அன்னாருக்கு நன்றி பாராட்டுகிறோம். ஏற்புரையிலே நான் கூறியது போல அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறி நிறைவு செய்த பூவரசி மலைமறையான் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். பூவரசி மலைமறையார் அவருடைய நூல் இலக்கியம் என்றால் வள்ளுவரை தொடாமல் நூல் இல்லை, மொழி என்றால் வேதாசலம் என்றிருந்த மறைமலையை நினைப்போம். நம் பூவரசியார் அவர்கள் கோவை மறைமலையார். பல்வேறு தமிழ் அமைப்புகளைச் சேர்ந்த தமிழ் ஆர்வலர்களை பெரிய பட்டியலிட்டு அழைத்து சிறப்பாக ஏற்பாடுகள் செய்த மறைமலையாரை மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அமைகிறேன். ஒளி ஒளி ஒதி பதிவு செய்த மார்னிங் ஸ்டார் நிறுவனம் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி செய் கூறி மீண்டும் நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
நன்றிங்க. மிக அண்மையில் தொடங்கப்பட்ட செம்மொழி தமிழ் மன்றத்தினுடைய தலைவர் முனைவர் கீதா தயாளன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய புதிய அமைப்புக்கு, மகளிரான இலக்கிய அமைப்புக்கு எல்லோரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். முனைவர் கீதா தயாளன் அவர்களுக்கு நூலாசிரியர் தம்முடைய கவிதை புத்தகத்தை இந்த மேடையில் அன்போடு வழங்குகிறார்.
நூல் வேண்டுபவர்கள் பூவரசி மறைமலை ஐயா அவர்களிடம் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க. அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க.